ஹர ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஐப்பசி பௌர்ணமி. சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யும் நாளே ஐப்பசி பௌர்ணமி திருநாள். இந்த நாளில் அனைத்து சிவா ஆலயங்களிலும் அன்னாபிஷேகம் நடைபெறும். உலக உயிர்களுக்கு உணவு அளிக்கும் இறைவனுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த விழா நடக்கிறது. கர்ப்ப கிரகத்தில் உள்ள சிவலிங்கத்திற்கு சமைத்த சாதங்கள், காய்கறிகள் மற்றும் பழங்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்படுகிறது. இந்த நாளில் சிவபெருமானை வணங்கினால், அன்னாபிஷேக கோலத்தில் தரிசித்தால் சொர்க்கலோகம் கிட்டும் என்பது நம்பிக்கை. உங்கள் வீட்டில் சிவலிங்கம் இருந்தாலும் அந்த லிங்கத்திற்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யலாம். ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவா. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. Shankar Thiagarajan.